உலகத்தில் அந்த போது ஆனால் இந்த சிறப்பை எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை விசிஷ்டத்தை ஏன் இந்த தனிச்சிறப்பு என்ன மாணவத்துவ பௌத்திக் ஸ்வரூபமும் காது மனித பிரிவு என்பது ஒரு பௌதீகமான உலகியலான ஸ்வரூபம் அல்ல சரீரமாற்றம் கலு தர்ம சாதகம் சாதகம் தர்மாச்சரண நிமித்தமாய் ஏற்பட தர்மஸ்வரூபமும் மாணவத்துவம் தர்மத்தை கடைபிடிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த தர்மஸ்வரூபமான மனித பிறவி பகவந்துடு இறைவன் ஆனந்தமயமானவன் அமிர்தஸ்வரூபமானவன் அத்தனுக்கு கல சஹசாமுலோ சத் சித் ஆனந்தமனிய நாமுன்னு அவனுக்குரிய சகசிரநாமங்களில் ஆனந்தம் என்ற நாமமே மிக உன்னதமானதாகும் என்றால் ஒன்றாகும் தேசம் காலம் தனிநபர்கள் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டது அதே சத் அதுவே சத் என்பதாகும் என்றால் பரிபூர்ண ஞானமாகும் நைத்திக பௌத்திக அன்னை ஜோ அந்த ஒழுக்கம் பௌதீகம் தார்மீகம் ஆத்தியாத்மிகம் விஜானம் ஆகிய அனைத்து ஞானங்களுக்கும் அடி நீரோட்டமாக இருப்பது இந்த பரிபூர்ண ஞானமாகும் எனவே சித் என்றால் ஞானமாகும் எங்கு இந்த சத் சித் ஆகிய இரண்டும் இருக்குமோ அங்கே ஆனந்தம் இருக்கும் புட்டி ஆனந்தமுனந்தே நெளிச்சி ஆனந்தமுனந்தே ஆகவே மனித பிறவி ஆனந்தத்தில் இருந்து பிறந்து ஆனந்தத்தில் நிலைத்து ஆனந்தத்திலேயே லயமாகிறது ஆனந்தமே மாணவனியுக்க கம்யமும் ஆனந்தமே மனிதனின் குறிக்கோள் ஆனந்தமே மாணவனு யொக்க ஜென்மமும் ஆனந்தமே மனிதனின் ஜென்மம் ஆனந்தமே மாணவனியுக்க தர்மமும் ஆனந்தமே மனிதனின் தர்மம் இதே மானவத்தோடு மர்மம் இதுவே மனித பிறவியில் உள்ள மர்மமாகும் கணுக்க ஆனந்த நிமித்தமை பிரத்திவூடனும் அநேக விதம் பிரயத்தம் சலுகூட எனவே இந்த ஆனந்தத்தை பெறுவதற்காக ஒவ்வொரு மனிதனும் அநேக விதங்களில் முயற்சி செய்து வருகின்றான் பால்யம் நுண்டி ருத்ராப்யம் வரைக்கும்

தன தவாக்கான வெளியில் எப்படின்னா உண்டு உலகத்தில் எங்காவது வெளியில் தன்னையே தேடுபவன் எவனாவது இருக்கின்றானா தன்னு தானும் வெதுக்கு போட்டுக்க ஏ விதமே அஜானமோ ஆனந்தமனும் பயட்ட பிரபஞ்சములో వెతకడం కూడాను అట్టి అజ్ఞానమే தன்னைத்தானே தேடிக் கொள்வது எப்படிப்பட்ட అజ్ఞానமோ అవ్వారే ఆనందத்தை வெளியுலகில் தேடுவதும் అజ్ఞానమாகும் జలమునకు చేపలతో పనిలేదు மீன்கள் இல்லாமல் தண்ணீர் இருக்கலாம் ஆனால் தண்ணீர் இல்லாமல் மீன்களால் இருக்க முடியாது கொம்மு చెట్టు యొక్క கிளை மரத்தின் ஒரு பகுதி அம்சம் குழந்தை தாயின் ஒரு அம்சம் செட்டின் மரம் இல்லாமல் கிளைகள் வாழ முடியாது குழந்தை வாழ முடியாது அதே ரீதி மானவத் தெய்வமே தெய்வம் யோக அம்சமே அதே விதமாகத்தான் மனிதனுக்கு தெய்வம் மனிதன் தெய்வத்தின் அம்சமே தெய்வானு மாணவடு ஆனந்தா அனுபவத்தை விடுத்து மனிதனால் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது இந்த மனிதன் எங்கிருந்து வந்தான் தன்னுடைய இடம் எதுவும் தகிர ரீதியாக செலப்பட இந்த விஷயங்களை எந்த மனிதனும் அறிந்து கொள்ள முயற்சி செய்வதில்லை செய்ய விசாரணை செய்வதில்லை ఏదో ఉన్నాడు తింటున్నాడు తిరుగుతున్నాడు జీవిస్తున్నాడు ఎక్కడి నుంచి వచ్చాడు ఏదో ఇరుక్కిన్రాన్ వందాన్ కేవలము శారీరకమైనటువంటి యొక్క ఆధారము పురస్కరించుకొని నేను మెడ్రాస్ నుంచి వచ్చాను నేను బొంబాయి నుంచి వచ్చాను నేను కలకట్టా నుంచి వచ్చాను నేను బెంగళూరు నుంచి వచ్చాను అని శారీరక సంబంధమైనటువంటి యొక్క அனுபூத்தினி தானும் உச்சரித்து தன் தேகத்தை ஆதாரமாக வைத்து நான் மெட்ராஸில் இருந்து வந்தேன் நான் பம்பாயிலிருந்து வந்தேன் நான் கல்கட்டாவிலிருந்து வந்தேன் நான் பெங்களூரிலிருந்து வந்தேன் என்று தன்னுடைய தேக சம்பந்தப்பட்ட அனுபவத்தையே சொல்லிக் கொண்டிருக்கின்றான் டாக்டரு லாயருக்கு ஸ்டூடெண்ட்டு ారుడను అని తన యొక్క వృత్తిని పురస్కరించుకుని వృత్తి యొక్క ఆధారం చేత తన యొక్క రాకను నిరూపిస్తున్నాడు ఇది మటుమల్ నేను డాక్టర్ నకీల్ నన్ను మానవన్ నొరు వివసాయి తన్నుడే వలయ ఆధారమంత చల్గినాన్ తాను ఒక దేశమని కాని తాను ఒక వ్యక్తి అని కాని తాను ఒక వృత్తి అని కాని విచారించడంలో తన యొక్క నిజమైనటువంటి యొక్క జవాబు తనకు చిక్కుట లేదు తన్నై తన్ దేశత్తై తన్ వేలయ్య వైతు విచారికింపోదు తనకు ఉన్మయాన బదులు కడైపదిల్లై తాను సచ్చిదానంద స్వరూపుడై కూడను సచ్చిదానంద నిమిత్తమై బయట ప్రపంచంలో ప్రాకులాడుతున్నాడు తాన్ సచ్చిదానంద స్వరూపమాగి ఇరుందుం కూడా சச்சிதானந்தத்திற்காக வெளி உலகில் தேடி அலைகிறான் இன்னைக்கு காரணமே இதற்கு காரணம் என்ன தானுமும் பிரவேசிச்சக அஜ்யான தான் இந்த ஞானம் என்னும் விஷயத்தில் அடியெடுத்து வைக்காமல் அஜானம் என்னும் நித்திரையில் கனவு கண்டு கண்டுகொண்டிருக்கின்றான் நிதிரோ தானு தன்மயத்துடன் தனது விஸ்மரிசித்து உலகியலான நித்திரையில் தான் ஆழ்ந்துவிட்டு தன்னுடைய உண்மையான ஸ்வரூபத்தை மறந்து விடுகின்றான் ஒரு மகாராஜாவோ ஒரு குடியரசு தலைவரோ ஒரு பிரதம மந்திரியோ தூங்கும் பொழுது தான் ஒரு பிரதம மந்திரி என்றோ குடியரசு தலைவர் என்றோ மகாராஜா என்றோ தெரியாது ஆதாரம் அந்த கனவில் எந்த நிலையில் இருந்து தன்னுடைய அனுபவங்களை அனுபவிக்கின்றானோ அதையே ஆதாரமாக கொண்டு அதனையே தன்னுடைய ஸ்வரூபமாகவே நினைத்து கொள்கின்றான் தனது ஜாக்கிரதக்கு வச்சின தருவாத்த అప్పుడు నేను చక్రవర్తిని ప్రెసిడెంట్ను ప్రైమ్ ను అని ఉచ్చరించుకుంటున్నాడు విడుపు నెలకి వంద పిరగుదాన్ తాన్ మహారాజా తాన్ కుడి తలవర్ తాన్ ప్రధమ మంత్రి కొలిగిరా అజ్ఞానం అనేటువంటి నిద్రలో ఉండినటువంటి మానవుడు తాను స్వస్వరూపమైనటువంటి సచ్చిదానంద స్వరూపుడని సత్యాన్ని గుర్తించుకునలేక ఈ జగత్ వ్యవహారం ఈ దేహ సంబంధమునందే அக்ஞானம் என்னும் நித்திரையில் இருக்கும் மனிதன் தன்னுடையது சத்தியத்தை தெரிந்து கொள்ளாமல் இந்த உலக விஷயங்களில் இந்த தேகம் வேலை தேசம் ஆகியவற்றின் சம்பந்தத்திலேயே தன்னுடைய ஸ்வரூபத்தை நிரூபித்துக் கொண்டு வருகின்றான் மா இந்த மாயோ எவ்வாறு அரிசி இல்லாமல் எவ்வாறு உமி இருக்க முடியாதோ நீருனு கப்பினு கப்பினர் போட்டு எவ்வாறு

தன ஸ்வசர அதே விதமாக அஜ்ஞானத்தால் போர்த்தப்பட்ட மனிதன் தன்னுடைய உண்மையான சுயஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ள முடிவதில்லை உபனிஷத்து போது இதைத்தான் உபநிடதம் எழுமின் விழிமின் இலக்கை அடையும் வரை ஓயாது உழைமின் என்கிறது நிதிரை என்று

உமி அதை போர்த்தி இருப்பதால் அரிசி நமக்கு புலப்படவில்லை சூரியடு எக்கடி கூட போவட்டும் சூரியன் எங்கேயும் வருவதும் இல்லை போவதும் இல்லை பூமி பூமி சுற்றுவதனாலும் மேகமுழு கப்பட்டம் சேத்தனும் மேகங்கள் மூடி இருப்பதாலும் சூரியடு மனக்கு கனிப்பேது சூரியன் நமக்கு தெரிவதில்லை மேகமுழு கதிலி போயினு இந்த மேகங்கள் கலைந்து போனவுடன் சூரியடு பிரகாசித்தாடு சூரியன் பிரகாசிக்கின்றான் அதே விதம் அதே விதமாக நீரு பூத்த நெருப்பு கணிப்பிச்சது நமக்கு தெரிவதில்லை சாம்பலை நீக்கிய உடனே நெருப்பு தெரிகின்றது ஊட்டிப்படினா இவையெல்லாம் அவ்வப்போது தோன்றியவை அல்லவி அங்கேயே இருக்கின்றது

నలయట్రైశ్యం తన్ నస్యం అనింది వేదం అనగా ఏది మనకు కనిపిస్తూ ఉన్నదో అవన్నీ కుడను ఒకనొక సమయంలో కాలగర్భములో కలిసిపోతుంటాయి ఎవయెల్ పులపడుగ్రవో అవి అనేతం ఏదో సమయంలో కాలపోకల్ అందుకూడవై ఎందుదం మన చర్మచెచ్చువులు అనేక రూపనామములను ఈ చరాచర ప్రపంచమును కూడాను உலகத்தில் அனைத்து விதமான பொருட்களையும் நமது கண்களால் பார்க்கின்றோம் காலப்போக்கில் கண்களால் காணப்படுபவை அனைத்தும் ஒரு காலத்தில் அழியக்கூடியவை சூச்சின கண்ணு காணி காணி இவை ரெண்டு குடனும் பார்த்த கண்கள் பார்க்கப்பட்ட பொருட்கள் இவை இரண்டும் நிலையானவை அல்ல இந்த கண்கள் அனைத்திற்கும் கண்ணுலாக்கு மாணவனுக்கு மாத்திரமே காது மனிதர்களுக்கு மட்டுமல்ல மிருகங்கள் பறவைகள் புழு பூச்சிகளுக்கும் கூட கண்கள் உள்ளன இங்க மனக்கும் கண்ணு பிரயோஜனமே விட்டு இனி நமக்கும் கண்கள் இருந்து என்ன பிரயோஜனம் மனித தனி சிறப்பு என்ன மாணவ ஆனால் நாம் மனிதனாக பிறந்து இந்த ஊனக் கண்களை கொண்டே திருப்தி அடைவது துரதிருஷ்டவசமானது மாணவனுக்கு ஞான நேத்திரம் காவாலி ராவாலி மனிதனுக்கு ஞானக் கண்கள் வேண்டும் அவற்றை பெற வேண்டும் அதுவியல் நாம் படிக்கும் படிப்பு எதற்காக நம் அறிவாற்றல் என்ன மாணவத்துவம் மனிதனிடம் இருக்கும் திவ்யத்துவம் என்ன திவ்யத்துவமே கதா இந்த திவ்யத்துவத்தை உணர்ந்தறியாத ஒருவன் పైనట్టవన్ అల్లవా నరజన్మ దుర్లభం అన్నారు మానవత్వంలో అనగా పుట్టినటువంటి జీవరాశులలో మానవుడు ఉత్కృష్టమైనటువంటి వాడు ఉత్తమమైనటువంటి వాడు ఎల్లా పిరవిగలై కాటిలు మనిదనే ఉయర్ందవన్ సిరందవన్ కనుకనే మానవత్వం సౌజన్యము సౌశీల్యము అనేటువంటి యొక్క ప్రధానమైనటువంటి సూత్రముల చేత ఈ దిక్ ప్రచారములు ఎందుకు మానవత్వాన్ని గొప్పగా వర్ణిస్తూ వచ్చింది ఎనవే மனித பிறவி மிகவும் புனிதமானது உயர்ந்தது என வேதங்கள் முக்கியமான சூத்திரங்களால் உயர்வாக வர்ணிக்கின்றன ஆகவே இந்த மாநில பிறவியில் சற்று ஞான தத்துவத்தையும் அனுபவிக்க வேண்டும் நம் கண்கள் அனைத்தும் ஜடமாகும் நீவே சூடலேக்கு போட்டு உன்னுடைய கண்களை நீயே பார்க்க முடியாது ఇంకా ఈ జడమైనటువంటి యొక్క చెచ్చువులు అతి సూక్ష్మమైనటువంటి మనస్సును రీతిగా చూడగలవు మేలు ఇంత జటమాన కణ అతి సూక్ష్మమాన మనదై ఎవ మనసునే చూడలేన ఈ నేత్రములు ఆత్మను రీతిగా దర్శించగలవు మనదయే ముడియాద కణాల్ ఎవ్వారు ఆత్మావై దర్శించ నీవే తెలుసుకోలేనటువంటి వ్యక్తివి ఇతరుల యొక్క విషయాన్ని నీవు రీతిగా గుర్తించగలవు உன்னை நீயே தெரிந்து கொள்ள முடியாத ஒருவன் நீ அப்படி இருக்க மற்றவர்களின் விஷயங்களை நீ எவ்வாறு உணர்ந்தறிய முடியும் ஜெகத்து நந்து அதனால் இவ்வுலகத்தில் பிரதானமான வாழ்க்கை ஆத்ம வாழ்க்கையே தேக ஜீவிதமும் புத்தி ஜீவிதமும் ஒரு ஜீவிதமிலே தேக வாழ்க்கை மன வாழ்க்கை புத்தி வாழ்க்கை இவையெல்லாம் வாழ்க்கையே அல்ல వ్యక్తం చేసి కాయమును పోషించుకొని కట్టగడపటికి కాలములో అంతిము గావించటమే మన యొక్క ప్రధానమైనటువంటి యొక్క పనిగా జరుగుతూ వస్తుండాలి ఏదో కాలత విరయం దేహతే పోషిత్కొండు ఇది ఆగ వాయ ముడిపదే ముదన్మయ పనియావరగ్ర దేశ కాల పరిస్థితుల ప్రభావములకు గురి కావటం చేతనే ఈ మానవ జన్మం అనేటువంటిది కేవలము మనము సత్య స్వరూపాన్ని గుర్తించుకోలేకపోతున్నాము தேச கால நிலைமைகளின் ஆதிக்கத்தினால் பாதிக்கப்பட்டதால் மனிதன் தன்னுடைய சத்திய ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை மனிதன் காலை முதல் இரவு வரை பல விஷயங்களை ஆராய்ச்சி செய்கின்றான் பல புத்தகங்களை படிக்கின்றான் பலவற்றை விசாரிக்கின்றான் ஆனால் என்ன தெரிந்து கொண்டான் எதையுமே தெரிந்து கொள்ளவில்லை தெரிந்து கொண்டவை அனைத்தும் அப்போதைக்கு அப்போது திருப்தியாக இருப்பதாக எண்ணினாலும் மறுநிமிடமே அது அதிருப்தியை ஏற்படுத்துகின்றது அவை அனைத்தும் வெறும் காணல் நீராகும் దీనిని ఎంతవరకు మనం అనుసరించినప్పటికీ మన తీరదు దూరం కనల్ నీరై దాహం తీరాదు అది నీరు వలె కనిపిస్తున్నది కానీ అది నీరు కాదు అది పోల తోండగిరే తవర అది తన్నీర్ అల్ల ఈ ప్రకృతి ఎందు మనం అనుభవించేటువంటి సుఖ సంతోష సౌభాగ్యములన్నీ కూడాను కేవలము సుఖములుగా కనిపిస్తున్నాయి సౌఖ్యములుగా కనిపిస్తున్నాయి ఆనందంగా అనుభవిస్తున్నాయి కానీ ఇవి ఆనందములు కాదు నిజముగా సుఖము సౌఖ్యము ఆనందములైతే మనకు శాశ్వతంగా ఉండాలి కదా అప్పటికప్పటికి మాత్రమే సుఖాన్ని ఆనందాన్ని సౌఖ్యాన్ని అనుభవించినట్టుగా మనము భావిస్తున్నాము మరు నిమిషము లోపల దుఃఖాన్ని అందిస్తున్నాయి అదనాల్ ఇంత ఉలగతి అనుభవికం సుఖం సంతోషం సౌఖ్యంగా అనేతం సుగమగా తెరగ్రన சௌக்கியங்களாக தெரிகின்றன ஆனந்தம் என்று அனுபவிக்கின்றன ஆனால் இவை ஆனந்தங்களே அல்ல உண்மையில் இவை சுகம் சௌக்கியம் ஆனந்தம் என்றால் நமக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் அல்லவா அப்போதைக்கு அப்போது மாத்திரமே சுகத்தை ஆனந்தத்தை சௌக்கியத்தை அனுபவித்ததாக நாம் பாவிக்கின்றோம் ஆனால் மறுநிமிடமே அவை துக்கத்தை கொடுத்து விடுகிறது லட்சாந்தி மாத்திரம் கட்டிகா பட்டுக்கோவாள் நாம் லட்சியத்தை மட்டும் இருக பற்றி கொள்ள வேண்டும் லட்சமே இன்று லட்சியம் இல்லாமல் மனிதன் பயணித்துக் கொண்டிருக்கிறான் கம்யமேட்டோட்டு தெளிசுகோவா ஆகவே மனிதன் முதன் முதலில் தான் அடைய வேண்டிய இலக்கு என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த இலக்கே ஆத்மா அதே சத்து சித்த ஆனந்தமோ

హర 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 హరణ శివ శివ హర హర శివ శివ్రహ శివ శివ హర హర శివ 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 శ్రవణ భవ శుభ్రహ్మణ్య కురుణ భవ శుభ్రు జయ శివ శరణ భవ శుభ్రహ్మణ్య కురుచేర్రహ్మణ్యు ఓం శివ శరణ భవ శుభ్రహ్మణ్య కురుచరణ భక్ష్్రహ్మణ్యు శివ హర హర శుభ్రం మర హర్రు శివ హర హర శుభ్రం మర హర్ర